Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Witness testimony must be evaluated. ஒரு கிரிமினல் வழக்கில் ஒரு நபர் வந்து சாட்சி சொல்கிறாங்க. மேபி அந்த சாட்சி சொல்லக்கூடிய நபர் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸாகவே இருக்கிறாங்க. இப்போ இந்த நிலையில வந்து ஜென்ரலாக ஒரு ஆப்போசிட் நபர் மேலே நீங்கள் வந்து சாட்சி சொல்கிறீங்க. அப்போது மேபி உங்களுடைய ரிலேட்டிவ்ன்றனால உங்களுக்கு ஃபேவராக சாட்சி சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ப்ரிசம்ஷன். ஸோ இதனால் வந்து கே நிறைய கேஸில் இந்த விட்னஸை வந்து எவாலுவேட் பண்ணாமல் மேபி அவங்களுக்கு சாதகமாக சாட்சி வந்து சொல்லுவாங்கன்றதுனால ரிஜெக்ட் செய்யப்படும். ஸோ இதே மாதிரி ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் வருது. பட் இதற்கு வந்து மாறாக சில தீர்ப்பு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்போது விட்னஸோட குவாலிட்டி எந்த லெவலுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றது தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட இம்பார்ட்டன்ட் திங். ஸோ மேபி இந்த மாதிரி வழக்கு உங்ககிட்ட இருக்குன்னு சொன்னால் அப்போ எப்படி வந்து இதை பார்க்கலாம்ன்றது தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட மேட்டர். ஸோ இதோட கீ ஹைலைட்ஸ்லாம் என்னன்றது மட்டும் ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ கேஸோட டீட்டெயில். ஸோ கேஸ் வந்து சத்தீஸ்கர் ஹைகோர்ட்டில் இதோட ஃபைனல் தீர்ப்பு வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கேஸோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி மந்த் இன்சிடென்ட் வந்து வந்து நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜில் அவங்களுக்கு, அதாவது ரெண்டு தரப்பினருமே ஒரு family members, maybe distance relatives. So ஒரு பூர்வீக சொத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ரெண்டு தரப்பினர் ஒரு ஃபேமிலிக்குள்ளே வரக்கூடிய நபர்களுக்கு இடையே வந்து லேண்ட் டிஸ்பியூட் நடக்குது. ஸோ அந்த லேண்ட் டிஸ்பியூட் நடக்கும்போது அது மிகப்பெரிய பிரச்சனையாக பல வருஷங்கள் வந்து நீடிக்கும்போது ஒரு சர்டைன் டைமில் வந்து அந்த சண்டை பெரிய லெவலில் போய் அவங்களுக்குள்ள ரெண்டு பேரும் சண்டை போடும்போது ஒரு நபரை வந்து மர்டர் பண்ணிடுறாங்க. இந்த மர்டரில் கிட்டத்தட்ட ஒரு மூணு மெம்பர் வந்து அந்த ஃபேமிலியில் வந்து பாதிக்கப்படுறாங்க. So land dispute lead to the murder of three family members. So இதில் பாதிக்கப்பட்ட, அதாவது ஆப்போசிட் பார்ட்டி யார் வந்து இந்த கொலையை செய்திருப்பாங்களோ ஸோ அந்த பர்சனுக்கு வந்து under three nought two and three nought seven ஐபிசியில் அக்யூஸ்டாக அந்த பர்சனை வந்து சார்ஜ் பண்ணி அவங்களுக்கு வந்து செஷன்ஸ் கோர்ட் கன்விக்ட் பண்ணுறாங்க.
அந்த பர்சன் வந்து அப்பீல் போகிறாங்க. கன்விக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா life time imprisonment plus ten years rigorous imp imprisonment for the attempt to murder and then மர்டருக்கு வந்து லைஃப் டைம் இம்ப்ரிசன்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. இப்போ கொஷின் என்னன்னா, இந்த பர்சன் யார் மர்டர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு விட்னஸ் இருந்திருப்பாங்க. அந்த விட்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளேயே இருக்கக்கூடிய நபர். பட் அவங்க வந்து என்ன சொல்றாங்க, இந்த பர்சன் வந்து மர்டர் பண்ணலை, இது வந்து ஒரு டாட், ஒரு மேபி வந்து அறியாமல் செய்த வந்து குற்றம், பட் வேணும்னு ஒரு இன்ட் ஒரு அந்த சண்டை செய்வல கொலை செய்யணுன்ற நோக்கத்தோடு செய்த மேட்டர் வந்து கிடையாதுன்றதை வந்து சொல்லும்போது செஷன்ஸ் நீதிமன்றம் அதை வந்து ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. Because அந்த விட்னஸ் வந்து ரிலேட்டட் விட்னஸ், ஸோ மேபி அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்குள்ளே இருக்கக்கூடிய விட்னஸ். ஸோ இப்போ இந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் ஹைகோர்ட்டுக்கு வந்து கேஸை அப்பீல் கொண்டு போகிறாங்க. ஹைகோர்ட்டோட observation: So testimonies from related witness should not be dismissed solely due to their relationship with the victim. So பாதிக்கப்பட்ட ஒரு விக்டிமுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த விட்னஸ் ஒரு ஆப்போசிட் பார்ட்டி தான் மேபி இந்த கொலையை செய்திருக்கிறாங்க, இல்லை இந்த கொலையை செய்யலை, ஏதோ ஒரு மேட்டர் சொல்லும்போது பட் அவங்களுக்கு சாதகமான ஒரு பதிலாக இருக்கும்போது அதை வந்து ஏற்றுக்கொள்ள மறுத்து செஷன் நீதிமன்றம் அதை நிராகரிப்பு செய்கிறாங்க. பட் ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க, the witness reliability must be evaluated based on consistency and credibility. நீங்கள் பொதுவாக ஒரு நீதிமன்றத்தில் சாட்சிகளை வந்து குறுக்கு விசாரணை செய்யும்போது அண்ட் then வந்து ஒரு விட்னஸை வந்து ஆய்வு செய்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு மேட்டருக்கு வந்து ஒரு விட்னஸ் வராங்க, அதே விஷயத்துக்கு ஆப்போசிட் பார்ட்டி பத்து விட்னஸ் வராங்க. பட் இங்கே எது இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா எந்த விட்னஸ் கொடுக்கக்கூடிய சாட்சி மோஸ்ட் அக்யூரேட்டாக இருக்குது, ரிலேபிலிட்டியாக இருக்குது, நம்பகத்தன்மையாக இருக்குது, கோர்ட் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகணும். ஸோ இந்த விட்னஸ்க்கு தான் இம்பார்ட்டன்ட் தரணும். ஸோ அதே தான் இங்கேயும் வந்து ஹைகோர்ட் சொல்கிறாங்க, the witness reliability must be evaluated based on consistency and credibility. அப்போ அந்த ஈவன் தோ அவங்க ரிலேட்டிவாக இருக்கிறாங்கனாலும் அந்த விட்னஸ் என்ன சொல்கிறாரு, அங்கே நடந்த சம்பவம் என்ன, அப்போது அங்கே என்னெல்லாம் சீசர் பண்ணியிருக்காங்க, மேபி மர்டருக்கு யூஸ் பண்ண ஆயுதங்கள் என்ன, அங்கே நிகழ்மை என்ன நடந்திருக்கு, ஃபேக்ட் அண்ட் இஷ்யூ. ஸோ இது எல்லாமே கலெக்ட் பண்ணி எக்ஸாமின் பண்ணும். So court examine medical report, weapon recovery and evidences. இதை வைத்து அந்த விட்னஸோட consistency and credibility satisfaction to the court, இது எல்லாமே ஆராய்ந்து தான் அந்த விட்னஸை வந்து முடிவு செய்யணும். ஸோ அன்லெஸ் வெறுமனே வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பாக விக்டிம் இருக்காங்க, அவங்களுக்கு சாதகமாக சொல்கிறாங்கன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணக்கூடாதுன்றது தான் இந்த பர்டிகுலர் கேஸோட important. So High Court dismiss the appeal and upheld life sentences. Relationship with victim does not automatically make testimony unreliable. Evidence must be evaluated comprehensively. So என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அந்த கொலை செய்யப்பட்ட நபர் அவங்களுக்கு விக்டிம் வர ரிலேஷன்ஷிப் வந்து விட்னஸாக சொன்னது, அதனால வந்து இவங்க வந்து பொய் சொல்கிறாங்க, நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்றத விட்டு விடுத்து, இம்பார்ட்டன்ஸ் என்ன, அங்கே கலெக்ட் பண்ண எவிடன்ஸ் என்ன, ஸோ அந்த எவிடன்ஸை வைத்து மெடிக்கல் ரிப்போர்ட்டை வைத்து யார் வந்து பண்ணியிருக்கா. ஸோ இது நார்மல் ஒரு கொலையாளிக்கு எப்படி செய்யணுமோ அதே மாதிரி வந்து இந்த பர்டிகுலர் எவாலுவேஷன் இருக்கணுன்றது தான் இந்த கோர்ட்டோட வெர்டிக்ட். ஸோ இந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா லீகல் ப்ராக்டிஷனர் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, legal practitioner who doing this and then the prosecutors, law enforcement, law student, academic holders, இந்த மாதிரி ஒரு கேஸை ரிசர்ச் பண்ணும்போதும் அந்த கேஸை நீங்கள் எடுத்து வாதாடுறீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ஒரு ரிலேட்டட் எவிடன்ஸ், விட்னஸோட எவிடன்ஸ் வந்து எந்த லெவலுக்கு நீதிமன்றத்தில் பார்க்கப்படுது, அப்போ அந்த வழக்கில் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ்ன்றது இந்த வழக்கில் வந்து அந்த வழக்கோட கீ ஹைலைட்ஸை இப்போ நம்ம பார்த்தது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வேளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.